தேர்தல் பணியில் ஈடுபடும் போலீசாருக்கு தண்ணீர் இல்லாமல் முன்னூறு கிராம் தயிர் சாதம் மட்டும் விநியோகம் பற்றாக்குறையால் ஆட்சியரக பகுதியில் பரிதவிக்கும் காவல்துறையினர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கான மாவட்ட தேர்தல் அலுவலர் ஆட்சியர் ஆஷா அஜித் இந்நிலையில் ஆட்சியரக பகுதியில் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் அவர்களுக்கு தேர்தல் பணிக்குழு சார்பில் மதிய உணவு அளிக்கப்பட்டது அதில் வெறும் முன்னூறு கிராம் அளவில் தயிர் சாதம் மட்டுமே அளிக்கப்பட்டதோடு குடிக்க தண்ணீர் பாட்டில் கூட வழங்கப்படவில்லை இதனால் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் பெரும் பாதிப்பை சந்தித்தனர் வெயிலில் நின்று பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு முறையான உணவு வழங்காமலும் தாகத்திற்கு கூட தண்ணீர் வழங்காமலும் காவலர்களை தவிக்கவிட்ட சம்பவம் இன்று வியாழக்கிழமை சுமார் ஒன்று முப்பது மணியளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது